எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரேகா. எனக்கு ஊர் வந்து விழுந்தமாவடி. என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தது பக்கத்தில் காமேஸ்வரன்ற ஒரு ஊர். இங்கே எங்கள் வீட்டில் எங்கள் தங்கச்சி 2 பேர், தம்பி ஒருத்தன் இருக்கான். எங்கள் அம்மா இருக்காங்க. அப்பா எனக்கு கிடையாது. மேரேஜ் பண்ணி கொடுத்த வீட்டில் மாமனார், மாமியார், என் வீட்டுக்காரு, என் பாப்பா ஒருத்தி இருக்கா, 2வது படிக்கிறா. நான் வந்து இது சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப துருதுருன்னு அந்த மாதிரி இருப்பேன். ஒரு பொதுவான விஷயம் எங்கே நடக்குதோ அங்கே நான் போவேன், அதில் பார்த்துக்கணும், அதில் கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரி எப்போவுமே எனக்கு ஒரு மைண்டுக்குள்ளே ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு பொதுவான நிகழ்ச்சியோ இல்லை பொதுவான எந்த விஷயமா இருந்தாலும் அதில் நம்ம போய் இன்வால்வ் ஆகணும், நம்ம கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருப்பேன். அதனால் போவேன். கண்டிப்பாக போகும்போதே நான் ரொம்ப விருப்பத்தோடு போவேன். திரும்பி வரும்போது நிஜமாவுமே அந்த இடத்துலேருந்து நான் வெற்றியோடு தான் வருவேன். எல்லா விஷயத்துலையும் சரி, சின்ன சின்ன விஷயத்தில் மட்டும்தான் சோர்வடைஞ்சிருவேன். அது சின்ன சின்ன விஷயம்னா என்னோடய ஃபேமிலி சம்மந்தமாக சின்ன சின்ன விஷயத்தில் சோர்வடைஞ்சிருவேன். இருந்தாலும் அந்த நிமிஷம் நான் வருத்தப்படுவேன். அடுத்த நிமிஷமே எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சிட்டு என்னோடய ரூட்டில் நான் போய்கிட்டே தான் இருப்பேன். நான் வந்துட்டு +2 முடிச்சிருக்கேன். +2 முடிச்சுட்டு அதுக்கப்புறமே ஐடிஐயில் ஸ்டெனோ படிச்சிருக்கேன். ஸ்டெனோ படிக்கிறப்பையும் சரி, இங்கே ஸ்கூலில் நிறைய ஸ்போர்ட்ஸ் காம்படிஷனு, பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, இந்த மாதிரி என்ன நடந்தாலும் அதில் மொதல் ஆளாக நான் போய் நிற்பேன். தோக்குறனோ ஜெயிக்கிறனோ அதை நான் எதிர்பார்க்கவே மாட்டேன். நம்மளும் கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்கூலில் நிறைய இந்த டான்ஸு அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் 1லேருந்து 5th வரையும் படிக்கிறப்போ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்னுடைய லைஃப்பில் வந்து நான் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு போட்டி அப்படின்னு வந்ததுன்னா என்னோடய 8th standard. நான் 8th standard படிக்கும்போது கிராமிய பாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி ஒன்று வச்சாங்க. அது வந்து இங்கே ஸ்கூல் லெவலில் நான் ஃபஸ்ட்டு வந்தேன். அதுக்கப்புறமே நாகப்பட்டினம் லெவலில் கூட்டிகிட்டு போனாங்க, அதுலேயும் நான் ஃபஸ்ட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தஞ்சாவூர் கூட்டிகிட்டு போனாங்க, தென்னக பண்பாட்டு மையம்னு சொல்லிட்டு தஞ்சாவூர் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போயிட்டு என்னால் வின் பண்ண முடியல. அதுதான் என்னோட லைஃப்பில் ஃபஸ்ட்டு ஒரு போட்டி நான் கலந்துக்கிட்டேன். இவ்வளோ தூரம் நான் போய் கலந்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி உள்ளது. அதுக்கப்புறமே நிறைய கலந்துக்குவேன், நிறைய ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அப்புறம் +2 முடிச்சுட்டு ஐடிஐ படித்தேன். கவர்மெண்ட் ஐடிஐ நாகூர் கலெக்டர் ஆஃபீஸுக்கு அந்தாண்ட இருக்கிற ஐடிஐயில் படித்தேன். அங்கே வந்து ஸ்போர்ட்ஸ் காம்படிஷன் நடந்துச்சு. அப்போ ரொம்ப எனக்கு விருப்பம், நம்ம ஸ்போர்ட்ஸில் எதுலையாவது வந்துடணும் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஐடிஐ லெவலில் ஸ்போர்ட்ஸ் வச்சப்போ டெய்லி அந்த பக்கத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கிறதுனால எங்கள் பிடி சார் ஒருத்தவங்க, அவங்க கத்திரிப்பழத்தில் உள்ளவங்க, அவங்க வந்து தினமும் என்னைய என்கரேஜ் பண்ணுவாங்க. என்னோட சுறுசுறுப்பு, என்னோட அந்த ஆக்டிவிட்டீஸை பார்த்து கண்டிப்பாக நீ வந்துடுவ, உன்னை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடிஐ படிக்கும்போது ஐடிஐ லெவலில் காம்படிஷன் வச்சாங்க. அதில் நான் 100, 200, 400 எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு அடித்தேன். அப்புறம் அதுலேருந்து செலக்ட் பண்ணி நாகப்பட்டினம் லெவலில் நான் செலக்ட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் திருச்சி மண்டல லெவலில் என்னை கூட்டிகிட்டு போனாங்க.
அங்கே நிறைய ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. மண்டலம்னா நிறைய ஊர்லேருந்து, நிறைய மண்டலத்துலேருந்து வந்திருந்தாங்க நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக. அப்போ அங்கே போயிட்டும் நான் 100, 200 ப்ளஸ் ரிலே எல்லாத்துலேயுமே நான் ஃபஸ்ட்டில் வின் பண்ணேன். வின் பண்ணி அங்கேயும் எனக்கு சாம்பியன்ஷிப் கொடுத்தாங்க. அதுலேருந்து அப்புறம் செலக்ட் பண்ணி தமிழ்நாடு டீமோட நான் தமிழ்நாட்டுக்கு விளையாட போனேன். அங்கே சென்னை நேரு ஸ்டேடியத்தில் 2010 கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போயிட்டும் அதே மாதிரி 100, 200, 400 எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு வந்து இண்டிவிஜுவல் சாம்பியன்ஷிப் வாங்கினேன். அதுக்கப்புறமே அங்கேருந்து இங்கே ஊருக்கு வந்ததுக்கப்புறம் ஊரில் எனக்கு ஒரு பெரிய மதிப்பு மரியாதையுமா எனக்கு செஞ்சு, ஊர்லேயே எனக்கு ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு இன்விடேஷன் மாதிரி எனக்கு அடித்தாங்க, பாராட்டு விழா அழைப்பிதழ் அப்படின்னு போட்டு. நான் ஊருக்கு வந்ததுக்கு பிறகு நிறைய எனக்கு அவார்டு, கப்பு எல்லாமே இங்கேயும் கொடுத்தாங்க எனக்கு ஊரில். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இது நிறைய எங்கெங்கெல்லாம் விளையாட்டு போட்டி நடக்குதோ, எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் போய் கலந்துக்கணும்னு இருப்பேன். இது நான் ஜெயிச்சது. ஆனால் இதுக்கு பின்னாடி எனக்கு ஒரு பெரிய கதை ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய ஃபேமிலி ஒரு புவர் ஃபேமிலி. எங்கள் வீட்டில் நான் சொன்ன மாதிரி, முன்னாடி சொன்ன மாதிரி தங்கச்சி 2 பேர், தம்பி, அம்மா, அப்பா, நான். எங்கள் அப்பா தையல் வேலை தான் பார்த்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டோம் தான். நான் 8வது படிக்கிறப்பயே பார்த்தீங்கன்னா கீரை சாகுபடி பண்ணுவாங்க எங்கள் அப்பா. அப்போ நைட்டு கட்டி ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அதை கொண்டு போய் நான் விற்றுட்டு வரணும். காலையில் 6 மணிக்கெல்லாம் நான் எழுந்திரிச்சிருவேன். எழுந்துச்சி இதுலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர், 2.5 கிலோமீட்டர் அவ்வளோ தூரம் அளவுக்கு நான் கொண்டு போயிட்டு அந்த கீரையெல்லாம் விற்றுட்டு வருவேன். விற்றுட்டு வந்து கொடுக்குற காசில் தான் என் ஃபேமிலி ரன் ஆனிச்சு. அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாங்க. எல்லாத்தையும் தாண்டி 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 அதுக்கப்புறமா நான் +2 முடித்தேன். முடிச்சுட்டு அப்பயும் சாயந்தரம் காலையில் கீரை விற்க போவேன். சாயந்தரம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பூச்செடி இருந்துச்சு. அந்த பூச்செடி பூ பறித்து எங்கள் அம்மா கட்டி வச்சுருப்பாங்க. ஒரு முழம் எவ்வளவு அப்படின்றத அளந்தும் வச்சுருப்பாங்க. ஈவினிங் வந்து நான் பூ விற்க போயிடுவேன். 8th standard படிக்கிறதுலேருந்து மல்லிகைப்பூ எங்கள் வீட்டில் இருக்கும். அதே மாதிரி சைக்கிள் எடுத்துக்கிட்டு நான் பூ விற்க போயிடுவேன். போயிட்டு வந்து அப்படி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சொல்லப்போனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டம். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலெல்லாம் சாப்பாடு போடுவாங்க. அந்த மாதிரி இடத்துல கூட எங்கள் வீட்டில் தங்கச்சி தம்பியெல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளை அப்படின்ற பட்சத்தில் அந்த கோயிலாக இருக்கட்டும், இல்லை பொதுவான இடமா இருக்கட்டும், அந்த மாதிரி இடத்துலலாம் போய் நிறைய டைம் நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கூட என் வீட்டில் நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா அந்த டைமில் வந்து எப்படி சொல்ல, சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம். அது கிடைக்காதா, நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்களா, அந்த மாதிரிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் கொடுத்து 4 பேரையும் வளர்த்தேன். அதுக்கப்புறம் +2 முடிச்சுட்டு நான் வந்து ITI படித்து முடித்து இந்த மாதிரி ஜெயிச்சதுக்கு பிறகு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு வெளிநாடு போகிறதுக்கு. நானும் எங்கள் அப்பாவும் வெளிநாடு போனோம். எங்கள் அப்பா டைலரிங்க்காக போனாங்க. நான் ஒரு டீச்சிங் லைனில் தான் நான் போனேன். போயிட்டு அங்கே ஒரு 2 வருஷம் இருந்தேன். எதனால போனேன்னு கேட்டிங்கன்னா, அப்போ என் தம்பி வந்து +2 முடித்தான். +2ல் ஸ்கூலில் செகண்ட் மார்க் வாங்கியிருந்தான். ஸோ அவனை நான் அழைச்சிட்டு போயிட்டு இது போட்டிருந்தோம், என்னது கவுன்சிலிங் போட்டிருந்தாங்க. அந்த கவுன்சிலிங்கில் அவனுக்கு தஞ்சாவூர் பரிசுத்தம் காலேஜில் சீட்டு கிடச்சிச்சு. அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நானும் இங்கேருந்து எங்கள் சித்தப்பா ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு போனேன். அப்பயும் என் ஃபேமிலியில் யாரையும் நான் கூப்பிடல, அப்பாவும் வரல, அம்மாவுக்கு தெரியாது. பக்கத்தில் உள்ள சித்தப்பா ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு போனேன்.
அங்கே அவனுக்கு சீட்டு கிடச்சிருச்சு. அந்த டைமிங்கில் நான் ஃபோன் பண்ணுறேன், அப்பா இந்த மாதிரி தம்பிக்கு சீட்டு கிடச்சிருச்சு, இவ்வளோ அமௌண்ட்டு கட்டினா படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதுக்கு எங்கள் அப்பா சொல்லிட்டாங்க, எனக்கு தெரியாது, என்னால் படிக்க வைக்க முடியாது அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க. அப்போ நான் என் தம்பிகிட்ட போய் கேட்டேன், என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டேன். யார் ரேகா சொல்லு அப்படின்னா. இல்லை, என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ படிச்சிருவ அப்படின்னா நீ படி அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கப்புறமே அவனை முடிச்சுட்டு அந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த +2 முடிச்சுட்டு ITI முடிச்சுட்டு இடைப்பட்ட காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் விழுந்தமாவடி பஞ்சாயத்து ஆஃபீஸில் வேலை பார்த்தேன். விழுந்தமாவடி பஞ்சாயத்து ஆஃபீஸில் ஒரு 2 வருஷம் வேலை பார்த்தேன். இப்போது பேங்க்குக்கு அடிக்கடி இந்த பஞ்சாயத்து சம்மந்தமாக பணம் கட்ட போகணும், வீட்டு வரி பணம், அந்த மாதிரி செக்கு போடுறது, இந்த தூய்மை பணியாளர் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பஞ்சாயத்தில் தானே சம்பளம் போடுவாங்க. ஸோ அந்த பணத்துக்கான செக்லீஃப் எல்லாமே நான் கொண்டு போய் கொடுப்பேன். அப்போ அந்த மேனேஜர் எனக்கு கொஞ்சம் பழக்கம். அந்த டைமிங்கில் தம்பி படிச்சுட்டு இருந்தான். ஸோ அப்போ நம்மளும் ஒரு லோனை வாங்கி நம்ம தம்பியை படிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லோன் கேட்க நான் கேட்குறேன். நான் பேங்க்கு பணம் கட்ட போனப்போ மேனேஜர்கிட்ட நான் லோன் கேட்குறேன். கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த மேனேஜர் இன்னைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, இன்னைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் என்னை இது பண்ணாங்க. பண்ணோடனே நான் திருப்பி மறுநாள் போயிட்டு, என்ன சார் நான் இந்த மாதிரி டெய்லி வந்துட்டு போகிறேன், நீங்கள் அதுக்கான பதில் எதுவுமே சொல்லலை, ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டப்போ, உன்னிட்டெல்லாம் பதில் சொல்ல முடியாதும்மா, உன் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல எனக்கு ஒரு பெரிய கோபம். ஏன்னா தம்பியே எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா படிக்க வைக்க முடியாதுன்ட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு வெளி உலகமே தெரியாது, தங்கச்சியெல்லாம் சின்ன பிள்ளைங்க. அப்போ நான் அந்த மேனேஜர்கிட்ட சண்டை போட்டேன். ஏன் சார் அப்போ பேரண்ட்ஸ் இல்லாதவங்க வீட்டு பிள்ளைங்க படிக்கவே வேண்டாமா? பேரண்ட்ஸ் இல்லாதவங்க வீட்டு பிள்ளைங்க சாதனை பண்ண முடியாதா? பேரண்ட்ஸ் இல்லாதவங்களுக்கு நீங்கள் லோன் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த மேனேஜர்கிட்ட நான் சண்டை வளர்த்தேன். அந்த சண்டையின் காரணமாக அவர் மறுநாள் வந்து என்னை கூப்பிட்டு, இவ்வளோ அளவுக்கு நீ பேசுறியே, நீ ஒரு திறமையான பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டார். அப்போ இவனோட சர்டிஃபிகேட்டு இவனோடது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு நான் கொடுத்தேன். சார் இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி மெரிட்டில் வந்திருக்கான், இந்த மாதிரி அவனுக்கு சீட்டு கிடச்சிருக்கு, படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். அப்புறமா எல்லாமே ஓகே பண்ணி எனக்கு லோன் கொடுத்தாங்க. 2 லட்ச ரூபா கொடுத்தாங்க. லோன் ஜாங்ஷன் பண்ண மட்டும் எங்கள் அப்பாவை நான் அழைச்சிட்டு போயிருந்தேன். வந்து கையெழுத்து மட்டும் போட்டுட்டு எங்கள் அப்பா வந்துட்டாங்க. இங்கேருந்து நாங்கள் மலேசியா போனோம், நானும் எங்கள் அப்பாவும். அங்கே போயிட்டு நான் கொஞ்சம் வேலை பார்த்தேன். எங்கள் அப்பா டைலரிங்காக இருந்தாங்க. இடையில என்னோடய விசா முடிஞ்சிருச்சு. சில பல சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக நான் ஊருக்கு வந்துட்டேன். வந்து ஒரு மாதம் எங்கள் அப்பா அங்கே ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாங்க. அந்த இறந்தவங்களுக்கு 2 லட்ச ரூபா அறிவிச்சிருந்தாங்க. அப்போது அந்த காசு எங்களுக்கும் கிடச்சிச்சு. அந்த காசை வச்சு நாங்கள் இப்போ வாழ்ந்துட்டுருக்கிற வீட்டை நாங்கள் கட்டினோம். ஏன்னா அப்போது இருந்தப்போ எங்களுக்கு வீடு கிடையாது, சும்மா 4 தூணு மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. மழை இந்த மாதிரி டைமில் நாங்கள் எங்கள் பக்கத்தில் எங்கள் ஆத்தா வீடு இருந்துச்சு, அங்கே தான் நாங்கள் போய் படுத்துக்கிட்டோம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா என்னோடய கப்பு, என்னோடய பொருள் எல்லாமே அவங்க வீட்டில் தான் நாங்கள் வச்சுருந்தோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் தான் நாங்கள் வச்சுருந்தோம், எங்கள் ஆத்தா வீட்டில்.
அதுக்கு பிறகு இந்த பணத்தை வச்சு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வீட்டை கட்டினோம். இன்றைக்கும் என் தங்கச்செல்லாம் என்னை அக்கான்னு கூப்பிட்டதே இல்லை, என்னை அம்மான்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னோட சின்ன தங்கச்சா இருக்கட்டும், நடு தங்கச்சா இருக்கட்டும், இன்றைக்கும் என்னை அம்மா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு எதுவுமே தெரியாது. வாங்கிட்டு வச்சா சமைப்பாங்க. ஒரு பஸ் ஏறி வெளியில் போக வர எதுவுமே தெரியாது. எல்லாமே நானே தான் பண்ணணும். அந்த டைமில் கூட ஒரு டைம் எங்கள் அப்பா சொல்லிகிட்டே இருப்பாங்க, ரொம்ப பெரிய வெள்ளம், அந்த டைமில் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, நியூஸ் பேப்பரை தலையில் தூக்கிட்டு போயிட்டு நொய்யி வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்தேன் அப்படின்னு. எனக்கு ஆனால் ஆக்சுவலி ஞாபகம் இல்லை. அதெல்லாம் சொல்லி ரொம்ப இது பண்ணுவாங்க எங்கள் அப்பா. என் பெரிய பொண்ணு வந்து அந்தளவுக்கு கஷ்டப்பட்டா, அந்த மாதிரி பண்ணுறா, போகிறா வரா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா இப்போது நான் வந்துட்டு அந்த மேனேஜர்கிட்ட சண்டை போட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மேனேஜர் அந்த டைமிங்கில் ஒரு வேக்கன்சி ஒன்று இருந்துச்சு பேங்க்கில், பிஸ்னஸ் கரஸ்பாண்டன்ட்னு சொல்லிட்டு. இதுவும் ஒரு சமூக சேவை மாதிரி தான். இதுலேயும் ஒன்றும் அந்தளவுக்கு பெருசாக எனக்கு இன்கம் கிடையாது. நான் வந்துட்டு இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயும் கிடையாது, டெம்பரவரி தான். பார்த்தீங்கன்னா 100 நாள் சம்பளம், OAP இந்த மாதிரி டோர் பை டோராக கொடுக்குற மாதிரி வேலை பார்த்துட்ருக்கேன். மாதம் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4000 ரூபா சம்பளம் வருது. ஒரு மாதத்துக்கு 4000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இருக்கையில் வேறு வேலைக்கு என்னால் போக முடியல. முன்னாடி இருந்ததுக்கு காரணம் வந்து என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன் என்னை போக விடலை. எனக்கு வந்து என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா, நேஷ்னல் லெவலில் நான் ஜெயிக்கணும், நேஷ்னல் லெவலில் சாதிக்கணும், நேஷ்னலில் போய் ஒரு அடியாவது வைக்கணும் அப்படின்றது மட்டும்தான் என்னோடய கனவு, என்னோடய லட்சியம் எல்லாமேன்னு சொல்லலாம். ஆனால் என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக எதுவுமே என்னால் பண்ண முடியாமல் போச்சு. இன்றைக்குமே ஓடணும், செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் என்ன ஒரு சின்ன கஷ்டம்னு கேட்டிங்கன்னா, லைஃப்பில் மறக்க முடியாதுன்னா, எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு. அதில் வந்து என்னோடய கால் அடிபட்டுருச்சு. ரத்த காயம் இல்லை, எதுவுமே இல்லை, தையல் போடல், பிளேட் வைக்கல, எதுவுமே பண்ணல. சின்ன ஒரு ஆக்சிடெண்ட்டில் என்னோடய கால் வந்து நடக்க முடியாமல் போச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம், அதாவது கல்யாணம் ஆகி போனதுக்கு பிறகு அடிபட்டுருச்சு கால். இன்றைக்கி வரையுமே என்னால் அந்த காலோட நார்மலாக இருக்கிறவங்க மாதிரி நடக்க முடியாது, ரொம்ப தூரம் நடக்க முடியாது, வெயிட்டு தூக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருந்தோம். இப்போ எங்கள் வீட்டிலேருந்து நான் வேலை பார்க்குற இடத்துக்கும் என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துக்குமே பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் வந்து ஒரு 6 கிலோமீட்டர் இருக்கும். டெய்லி நான் சைக்கிளில் தான் போகிறேன், சைக்கிளில் தான் வரேன், சைக்கிளில் போயிட்டு சைக்கிளில் தான் வரேன். இன்றைக்கி சூழ்நிலைக்கும் இருந்தாலும் என்ன, நம்ம இன்னும் நிறைய இது பண்ணணும், நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போனவங்க அத்தனை பேரும் நம்மளை தேடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒவ்வொரு நாளும் ஓட்டிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா இந்த ரன்னிங் தான் எனக்கு எல்லாமே. என்னோடய கால் மட்டும் இன்றைக்கி சரியானா கூட இன்றைக்கும் நான் கலந்துக்குவேன், இன்றைக்குமே நான் நேஷ்னல் டீமில் ஓடணும், என் கால் சரியாயிட்டுனா கண்டிப்பாக நான் அதை செயல்படுத்துவேன். நான் என்ன ஒன்றும் தெரியல, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அந்த மாதிரி இருந்தால் நான் இன்னும் நிறைய முன்னேறிடணும், இல்லை என்ன காரணத்தினால கடவுள் இப்படி ஒரு கஷ்டத்தை எனக்கு கொடுத்தாருன்னு எனக்கு இந்த நிமிஷம் வரையும் சொல்ல தெரியல. 10 நிமிஷம் என்னால் நிற்க முடியாது. அடுத்த 10 நிமிஷம் உட்கார்ந்து நிறுத்தி எந்திரிச்சாலோ இல்லை நின்றுட்டு வந்துட்டு நான் வந்தாலோ இன்றைக்கும் அந்த வலியானது எனக்கு இருக்குது. நான் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணினேன். ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க, ஒரு கால் இந்த ஆப்ரேஷன் ஆனது சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா உங்கள் கால் விளங்காமல் போயிடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் எதையுமே எதிர்பார்க்காம எதுவுமே பண்ணாமல் நார்மலாகவே நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்களோ எதுவோ கேட்டால் கூட நான் நடந்து போனால் கூட நல்லா தானே போகுது இந்த பொண்ணு அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற வலி வந்து அது வேற லெவல். அதை வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியாது. அது என்னையும் என்னை படைச்ச கடவுளையும் தவிர வேற யாராலையும் அந்த வலியை உணர்ந்துக்க முடியாது. இருந்தாலும் ஃபேமிலி, நான் இப்போ என் வீட்டில் இருந்தாலுமே டெய்லி எங்கள் அம்மா வீட்டுக்கு வரேன், எங்களுக்குன்னு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எதுவும் கிடையாது. இப்போ ஆக்சுவலி சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் இருக்குது, ஒரு மரம் இருக்குது, இல்லை ஒரு தென்னை மரத்துலேருந்து வருவாய் வருது, ஒரு மாமரத்துலேருந்து வருவாய் வருது, அந்த மாதிரி எதால ஒன்றும் கிடையாது. நாங்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு 1 ரூபா சம்பாதிச்சாலும் எங்களுக்கு அந்த 1 ரூபா தான், 2 ரூபானா அந்த 2 ரூபா தான். அந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டு இன்றைக்கும் என்ன நடந்தாலும் சரி எங்கள் அம்மா வீட்டுக்கும் கொடுக்கணும், தங்கச்சிங்களுக்கும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு இந்த வேலையை கொடுத்த இந்த ஆறுமுகம் சாருக்கு தான் ரொம்ப நான் thanks பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க இந்த ஜாப்பை எனக்கு கொடுத்ததுனால மட்டும்தான், அவங்க ஆக்சுவலி திருநெல்வேலி, அவங்க இந்த வேலையை எனக்கு கொடுத்ததுனால கூட நான் இந்த அளவுக்கு இருக்கிறேன். என்னோட சம்பளம் கம்மி தான், என்னோட உடல் உழைப்பு அதிகம். பட் ஆனால் ஊருக்குள்ளே இன்னைக்கு ரேகாவா அப்படின்ற மாதிரி. ஏன்னா நான் அப்பையிலேருந்தே ரேகான்னு சொன்னால் எங்கள் ஊரில் தெரியாதவங்களே கிடையாது. சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரையும், இந்த குட்டி பிள்ளையிலே அந்த ரன்னிங்கில் ஓடுனது போனது வந்தது அப்போலேருந்தே எதுவாக இருந்தாலும் ஒரு முன்னாடி நிற்கணும், போகணும், வரணும், தெரிஞ்சுக்கணும், சாதிக்கணும் அப்படின்னே ஒரு மைண்ட் செட்டில் நான் ஓடிட்டே இருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இந்த ஐஓபியில் வேலை பார்க்குறது வந்து இதோட நான் 15வது வருஷம் நான் வேலை பார்த்துட்ருக்கேன். 15 வருஷம் ஆகுது நான் இந்த வேலையில் ஜாயின் பண்ணி. மேரேஜுக்கு முன்னாலேருந்தே நான் பார்த்துட்ருக்கேன். அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா இது இடையில இந்த காம்படிஷன் வச்சாங்கன்னு சொல்லுவோம் தெரியுமா, அதில் வந்துட்டு இடையில பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஏறுதல் பயிற்சி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்போது ஒரு 6 நாள் கேரளாலேருந்து வந்து அந்த பயிற்சியானது கொடுத்தாங்க. அதுலேயுமே நான் நினைக்கல, ஊருக்குள்ளேயே சொன்னாங்க பொம்பளை பிள்ளை என்ன தென்னை மரம் ஏறுற போட்டிக்கு போகுது போட்டிக்கு போகுது அப்படின்னு நிறைய பேர் என்ன சொன்னாங்க. எங்கள் அம்மாவும் பிள்ளை போக வேண்டாம், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க, நீ போகாத அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் போகணும், என்ன நடக்குதுன்னு பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். எங்கள் ஊர்லேருந்து அங்கிட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தான் அந்த ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஒரு 4 நாள் கொடுத்தாங்க. போனேன், போய் கற்றுக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா அதில் அந்த தென்னை மரம் ஏறுதல் பயிற்சியில் வந்து ஜெயிச்ச ஒரே ஆள் நான் தான். ஏன்னா அந்த மிஷினை கொடுத்து ஒரு 10 நாள் ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க. அந்த ட்ரைனிங்கில் பார்த்தீங்கன்னா யார் வந்துட்டு நீங்கள் அந்த தென்னை மரம் ஏறுற மரத்தில் ஏறி ஃபஸ்ட்டு தேங்காய் யார் பறிக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த மிஷின் ஃப்ரீ, மற்றபடி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டு அதுக்கு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பார்த்தீங்கன்னா நான் தான் ஏறினேன், நான் தான் மொதல் ஆளாக ஏறி அந்த தேங்காயை பறித்தேன். அதுக்கான மிஷினும் என்கிட்ட இருக்குது. அப்புறமே வந்து அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. இந்த மாதிரி என்ன ஒரு எப்படி சொல்கிறது, அதான் சொல்கிறேனே, ஒரு இடத்துக்கு நான் போனேன் அப்படின்னா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன நான் மாற்றிக்குவேன். அந்த இடம் என்னை மாற்றாது, நானே என்ன அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ எப்படி சொல்கிறது, என்ன வேலையாக இருந்தாலுமே இப்போ ஒரு கடைக்கு நான் போனேன்னா அந்த கடைக்குள்ள என்ன பண்ணணுமோ அது, பேங்க்குக்கு போனேன்னா பேங்க்குக்கு என்ன பண்ணணுமோ அது, ஒரு வீட்டுக்கே போயிருக்கேன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு டைமும் எனக்கு ஏற்ற மாதிரி என்ன நான் மாற்றிக்குவேன். அதனால எல்லாருக்குமே என்னை ரொம்ப பிடிக்கும், பிடிக்காதவங்கன்னு யாருமே இல்லை. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்க பஸ் ஸ்டாண்டாக இருந்தானே, அங்காடியாக இருந்தானே, சந்தையாக இருந்தானே, ரேகாவா ரேகாவா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு எப்படி சொல்றது, அந்த சின்ன வயசுல இருந்தே நான் அப்படி அடிபட்டு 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 வந்ததுனால இன்னைக்கும் என் கண்ணு முன்னாடி ஒரு வயசானவங்களோ ஒரு பார்வையற்றவங்களோ யாரா இருந்தாலும் அவங்களுக்கு செய்யணும், அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. இந்த பேங்க் சைட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளிகேஷன் எழுத தெரியாமலும் படிக்க தெரியாமலும் வருவாங்க. நான் கண்டிப்பாக நின்று அதை பொறுமையாக அவங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துட்டு வருவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதே சூழ்நிலையில எங்கள் அம்மா இருந்தாங்க அப்படின்னா நம்ம அம்மாவையும் இந்த மாதிரி தானே பண்ணுவாங்க. டிபார்ட்மெண்ட்டை நம்ம இருக்க தொட்டு நம்ம செய்யலைன்னு தூக்கி எறிஞ்சிட்டு வரக்கூடாது, கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்வேன். இன்னொரு விஷயம் நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் இந்த ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ட்ரெஸ்ஸு, அதை நான் சொல்லியே ஆகணும் இந்த டைமிங்கில். முக்கியமான விஷயம் அந்த ஸ்போர்ட்ஸுக்கு ட்ரெஸ்ஸு முக்கியமாக தேவை. ரெண்டாவது அந்த ஸ்போர்ட்ஸ் ஷூ, அந்த கீழே அந்த இது நெட்டு மாதிரி இருக்கும்ல, அது எனக்கு சொல்ல தெரியல, அந்த ஷூ கண்டிப்பாக தேவை. ரெண்டாவது வந்து அதுக்கான சப்போர்ட் தேவை. இப்போ கிராமத்தில் இருக்கிறதுனால எத்தனையோ பேர் சொன்னாங்க என்கிட்ட, ஓடாத ஓடாத. ஒரு சில ஸ்டேஜில் ஒரு சில பேர் என்னட்டே சொன்னாங்க, ஓடுனீங்கன்னா வந்துட்டு ரொம்ப சிரமம், வயசு பொம்பளை புள்ள ஓடக்கூடாது, கல்யாணம் ஆகாது, கல்யாணம் ஆனாலும் குழந்தை பிறக்காது, இப்படிலாம் நிறைய பேர் சொன்னாங்க என்கிட்ட. ஆனால் நான் எதையுமே என் மைண்டில் வாங்கிக்கல. ஓடணும் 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 அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்லேயே நான் ஓடினேன். இதில் பார்த்தீங்கன்னா கத்திரிப்பழத்தில் உள்ள அந்த சாரி எனக்கு ரொம்ப உதவி பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் சுடிதார் தான் போட்டிருப்பேன் அப்போ. அந்த சுடிதார் போட்டுட்டு கலெக்டரேட் வந்து ஓடுறப்ப எல்லா பிள்ளைங்களும் அந்தந்த ஏற்ற மாதிரி அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணியிருப்பாங்க. நான் மட்டும் தான் சுடிதார் போட்டிருப்பேன். இருந்தாலும் அப்புறம் அவர் என்னை காரைக்கால் அழைச்சிட்டு போனார். அந்த டைமிங்கில் காரைக்கால் அழைச்சிட்டு போய் 2 ட்ரெஸ்ஸு, ஷார்ட்ஸு ப்ளஸ் வந்து டிஷர்ட்டு ரெண்டுமே வாங்கி கொடுத்தாங்க. டெய்லி நான் காலேஜ் போகும்போது கையில் அதை எடுத்துகிட்டு போவேன். அங்கே தனியாக ரூம் இருக்குது. 4 மணி ஆனோடனே எனக்கு சாருக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க, சார் ரேகாவை கீழே இறங்கி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு சார் கூப்பிட்றாங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. டெய்லி 2 ஹவர் எனக்கு கலெக்டரேட்டில் அந்த சார் ட்ரைனிங் கொடுத்தாங்க. டெய்லி 2 ஹவர், டெய்லி 2 ஹவர் நான் ஓடியே ஆகணும். எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அப்போ ஓடிட்டு இருக்கையில் ஷூ இல்லை. ஒரு சில ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் 13 செகண்டில் 100 வந்து வின் பண்ணேன். இந்த 13 செகண்டில் வந்தப்போ ஒரு டைம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த இது ஷூ இல்லாததுனால என்னால் அந்த கிரிப்னஸ் பண்ணி என்னால் ஒடியாற முடியல. இதை எங்கள் சார் பார்த்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமே திருப்பியும் என்னை காரைக்கால் அழைச்சிட்டு போய் எனக்கு ஷூ வாங்கி கொடுத்தாங்க. ரேகா உனக்கு என்ன வேணுமோ என்ன கேளு, நான் உனக்கு எல்லாமே பண்ணுறேன், ஆனால் நீ ஜெயிக்கணும், நம்ம ஐடிஐக்கு உன்னால், நம்ம ஐடிஐ பேர் தான் சென்னையில் ஒழிக்கணும், நீ தான் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், உன்னை வச்சு தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு அவ்வளோ என்கரேஜ் பண்ணாங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா ஜூஸ் வாங்கி வந்து கொடுத்துருவாங்க எனக்கு. நான் வந்து அந்த ஜூஸை குடிக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ நாள் நான் வந்து அழுதுகிட்டே குடிச்சிருக்கேன்.
அப்போ டேப்லெட்டு, சத்துக்கான டேப்லெட் அந்த மாதிரி. ஏன்னா சில சமயம் நான் ரொம்ப ஓடிட்டு ஓடியாந்தேன்னா என்னால் அதுலேருந்து மீள முடியாது, ரொம்ப அப்படியே மூச்சு வாங்கும், ரொம்ப கஷ்டப்பட்டேன். பீரியட்ஸ் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டேன், என்னால் ஒடியாற முடியாது, ரொம்ப பெயினாக இருக்கும். காரணம் வந்து உடம்பு சப்போர்ட் இல்லை அந்த அளவுக்கு. ஏன்னா இப்போ எப்படி சொல்கிறது, உடம்புக்கான சத்துக்கள் எல்லாமே இருந்தால் மட்டும்தான் ஒரு மனுஷனால் ரன் பண்ண முடியும். அந்த அளவுக்கு சப்போர்ட் வந்து ஃபேமிலி வைஸ் எனக்கு கிடையாது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நார்மலாக துவையல் அரைச்சி சாப்பிடுவாங்க எல்லார் வீட்லேயும். பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இன்னைக்கு காலையில் துவையல் அரைக்கிறோமா, அந்த துவையலை வந்து எங்கள் அம்மா வச்சிருவாங்க, மத்தியானத்துக்கு இதை சாப்பிட்டுக்கலாம். அந்த அப்போல்லாம் அம்மியில் அரைப்பாங்க. அந்த அம்மியில் வழியிற தண்ணியில் வந்து உப்பு போட்டு அதை வந்து இப்போ காலைக்கு ஊற்றி சாப்பிட்டுக்குங்க, மத்தியானத்துக்கு இந்த துவையலை வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எங்கள் வீட்டில். அப்படி இருக்கையில் என்னால் அதை பேலன்ஸ் பண்ணி ஓட முடியல. ஐடிஐலேயே ஒரு எப்படி சொல்கிறது, அந்த டாக்டர்ஸ் ஒருத்தவங்க இருப்பாங்க ஹோமியோபதி மாதிரி. அவங்க வந்து இந்த பிள்ளைங்க விழுந்துட்டாலோ இல்லை மயக்கம் அந்த மாதிரி வந்தால் அங்கேயே ஒரு ஹோம் மாதிரி வச்சு அங்கேயே தான் டேப்லெட் எல்லாமே கொடுப்பாங்க. வீக்லி ஒன்ஸ் எனக்கு அப்போ ரீவைட்டால் கொடுத்தாங்க, ரீவைட்டால் டேப்லெட் கொடுத்தாங்க. ப்ளஸ் சத்து டேப்லெட்டு டெய்லி வியாழக்கிழமை வியாழக்கிழமை என்னோட சார் கொண்டு வந்து கொடுத்துருவாரு. அவருக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் திருச்சியில் ஓடும் போதெல்லாம் என்கிட்ட ட்ரெஸ்ஸு கிடையாது. நான் நாகப்பட்டினத்தில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நான் ஓடும்போது பார்த்தீங்கன்னா சுடிதாரோட ஓடுறேன். சுடிதாரோட ஓடினப்ப என்னோட கால் முட்டி வந்து கீழே உளுந்து கல் வந்து என் காலில் பதிஞ்சிருச்சு. அந்த கூழாங்கல், அந்த ஸ்டேடியத்தில் உள்ள அந்த கூழாங்கல் வந்து என் காலில் பதிஞ்சு பொத்துருச்சு காலை. இருந்தாலும் கீழே விழுந்துட்டேனே அப்படிங்கள அவரும் என் கூடயே ஓடியாடுறாரு, ரேகா கிளம்பு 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 அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நான் அந்த கால் கல் குத்தி ரத்தம் வந்தது கூட நான் பார்க்காம நான் ஜெயிக்கணும் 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 அப்படின்ட்டு தான் நான் ஓடி ஜெயித்தேன். அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா சென்னையில தான் சொல்கிறேன்னா, சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு 500 பிள்ளைங்க 600 பிள்ளைங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. நான் போய் கலந்துக்கிட்டப்ப அப்போ எங்கள் அப்பா வந்திருந்தாங்க, கூட எங்கள் சார் வந்திருந்தாங்க. போய் கலந்துக்கிட்டு அப்போ நான் சொல்கிறேன், சார் எல்லா பிள்ளைங்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க, ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஹேர் ஸ்டைலே அந்தந்த பிள்ளைங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது. ஷார்ட்ஸ் போட்டுக்கிறாங்க, அந்த ஷார்ட் மாதிரி கட்டையாக போட்டிருக்காங்க, போகிறாங்க வராங்க. நம்ம என்னடா இப்படி இருக்கோம், கண்டிப்பாக சார் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் வின் பண்ண மாட்டேன் சாரின்னு நைட்டு அவங்கள்ட்ட நான் கூப்பிட்டு சொல்கிறேன், சார் மன்னிச்சிருங்க சார், என்னை நீங்கள் இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு. நீ எதுக்கு பயப்படுற அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சார் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போது சார் என்ன சொன்னாங்கன்னா, அப்போ அந்த ஷார்ட்ஸ் ஒன்று பொத்துருச்சு, நான் அதை எடுத்துகிட்டு போனதை அவங்க பார்த்துட்டு எனக்கு சென்னையிலே ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க. புது ட்ரெஸ் வாங்கி தரேன் ரேகா, நீ ஓடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சென்னையில் போயிட்டு முத நாள் நைட்டு நாங்கள் இங்கேருந்து போயிட்டோம். மறுநாள் காலையில் கொஞ்சம் வார்ம் அப் பண்ணி ட்ரெயின் பண்ணாங்க. நான் எதுவுமே பண்ணல. எல்லா பிள்ளைங்களும் பண்ணுறத பார்க்கையிலேயே எனக்கு ஒரு மாதிரி வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பிள்ளைங்களாம் ஸ்போர்ட்ஸ்லேயே ஊர்ன பிள்ளைங்க போல, இங்கே தான் ஊர்லேயே ஓட முடியாத. நான் எங்கே ட்ரெயின் பண்ணேன், ஐடிஐயில் பண்ணது மட்டும்தானே. ஸோ அந்த பிள்ளைங்களை பார்க்க பார்க்க காலைல 7 மணிக்கெல்லாம் எனக்கு வேர்த்து வலியுது. சார் சொல்கிறாங்க, ரேகா தண்ணியை குடி தண்ணியை குடி, எதுக்கும் பயப்படாத, எல்லாமே சரியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமே ஓடினேன் ஓடினேன் ஓடினேன், அதே மாதிரி சாதிச்சேன். நான் வந்து 100ல் 13 செகண்டில் வந்தேன், 200 வந்து 32 செகண்டில் வந்தேன், 400 மட்டும் தேடா போயிட்டேன், என்னால் வர முடியல.
அதுவும் ரிலே தான் வச்சாங்க. அதனால அது எங்கள் ஊரில் இப்போ ரிலேல பார்த்தீங்கன்னா ஃபைனல் யாரோ அவங்க தான் வந்து அதுக்கு ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கணும். பட் ஆனால் அது வேறு வேறு இதில் உள்ளவங்கனால என்னால் அதை வின் பண்ண முடியல. அதனால இதில் ரெண்டுத்துலேயுமே நான் ஃபஸ்ட்டாக வந்ததுனால எனக்கு இண்டிவிஜுவல் சாம்பியன்ஷிப் கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க வாங்கிட்டு வந்து எனக்கு ஊரில் பெருமுடியாக ஒரு பெரிய ஃபங்க்ஷனே பண்ணாங்க. அந்த டைமிங்கில் கலெக்டர் கையால் எனக்கு அவார்டு கொடுத்தாங்க. எங்கெங்கெல்லாம் ஃபங்க்ஷன் நடக்குதோ அங்கங்கெல்லாம் ரேகாவை கூப்பிட்டுருவாங்க, ரேகாவை கூப்பிட்டுருவாங்கன்னு சொல்லி என்னை அவ்வளோ கௌரவிச்சாங்க. எங்கள் அப்பா அம்மா அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. எப்படி சொல்கிறது, கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியும் ஒரு பிள்ளைக்கு வந்து எப்படி ஒரு ஸ்டேஜ் போட்டு பார்க்குறதுங்கிறது ஒரு பெருமை இல்லையா? எங்கள் அப்பா நெஞ்சு தட்டிட்டு சொன்னார். ஆனால் இன்னைக்கு எனக்கு என்ன ஒரு வருத்தமாக இருக்குன்னா, சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டோம், ட்ரெஸ்ஸுக்கு கஷ்டப்பட்டோம், வீட்டுக்கு கஷ்டப்பட்டோம், எல்லாத்துக்குமே கஷ்டப்பட்டோம். கஷ்டப்பட்டப்பெல்லாம் எங்கள் கூடவே இருந்தார். ஆனால் நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு ஒரு ஆணி வேற நிற்கிறோம். ஆனால் அதை பார்க்கறதுக்கு அவர் கிடையாது. அது ஒரே ஒரு வருத்தம் தான் எனக்கு இன்னைக்குமே இருக்கு. ஏன்னா நான் அப்போ எப்படி சொல்றது, அந்த கீரை தூக்கிட்டு போகும்போதே ஒரு கட்டு கூட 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 கொண்டுட்டு வர மாட்டேன், கொடுத்துட்டு வந்துடுவேன். எனக்கு தெரியும் பிள்ளை நீ வித்துட்டு வந்துருவானே அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பி எந்த பொருளையுமே நான் கொண்டு வர மாட்டேன். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே என்னை எங்கள் அப்பா பெருசாக தான் நினைப்பார். வீட்டில் உள்ள தம்பி தங்கச்சி யாரை நினைக்கிறாரோ இல்லையோ இவங்க நினைப்பாரு. எங்கள் அப்பா கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணுவார். பண்ணாலுமே அந்த ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துன்னா கூட என்னை திட்ட மாட்டார். நான் பிள்ளை வந்து 5 காசுக்கு நொய்யி வாங்கிட்டு வந்து போட்டு என்னை காவந்து பண்ணுனுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஒரு தீபாவளி பொங்கல் வந்துட்டாலே எல்லா பேரண்ட்ஸும் தான் பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்து அழகு பார்ப்பாங்க. ஆனால் என்னோட சூழ்நிலையில அப்படி கிடையவே கிடையாது. எங்கள் அப்பா அம்மா தங்கச்சி தம்பி எல்லாருக்குமே நான் தான் வாங்கி கொடுத்து அதுங்களை அழகு பார்ப்பேன். நான் +2 படிக்கையில் கூட இன்னொரு பிள்ளை +2 முடித்த யூனிஃபார்மை வாங்கி போட்டு தான் நான் ஸ்கூல் போனேன். பக்கத்தில் உள்ளவங்க புதுசாக போட்டிருந்தாங்க, எனக்கு அந்த யூனிஃபார்மை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி அப்படி தான் நான் போட்டு படித்தேன். ஆனால் என் தங்கச்சியோ என் தம்பியோ இன்னைக்கு பார்க்கையில இது வேணும் இது பிடிச்சிருக்குன்னு சொன்னால் ஒவ்வொரு தீபாவளிக்கும் அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டும்தான் நான் செய்வேன். அவங்களுக்கு பிடிக்காத நான் செய்யவே மாட்டேன். நான் என்ன கஷ்டப்பட்டாலும் அதுங்க அதை படக்கூடாது. இன்றைக்கும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னட்ட எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இன்றைக்கும் ஒரு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா போன மாதம் கூட என் தங்கச்சிக்கு பிறந்த நாள் வந்துச்சு. இந்த பிறந்த நாளைக்கு கூட அவளுக்கே தெரியாமல் வீட்டில் ஒரு கேக் வாங்கிட்டு வந்து வச்சிருந்து அதை கட் பண்ணி அவ அவ்வளோ அழுக, இன்னுமே நீ என்னை சின்ன பிள்ளை மாதிரி நினச்சிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் என்னை வந்து எங்கள் அக்கான்னு கூப்பிடவே கூப்பிடாதுங்க, அம்மா தான், அம்மா அம்மா அம்மான்னு அன்னைக்கு என்னை ஒரு அம்மா ஸ்தானத்துல வச்சிருக்குதுங்க. இன்னைக்கும் வந்துட்டு என் பிள்ளை ஆனால் எங்கள் அம்மா வீட்டில் தான் வளருது. அதை நான் ஒரு நாள் கேட்டேன், என்ன ஹர்னி இந்த மாதிரி பாப்பாவை இந்த அளவுக்கு நீ வச்சிருக்கிறியே அப்படின்னு. எங்கள் அக்கா என்ன ஊட்டி வளர்த்தா, எங்கள் அக்கா பிள்ளைய நான் ஊட்டி வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனால இன்னுமே நிறைய இருக்கு என் லைஃப்ல. என்னோட லைஃப்ல வந்து இது பாதி தான். இன்னும் சாதிக்க வேண்டியதோ இன்னும் செயல்படுத்த வேண்டியதோ இன்னும் முழுசும் இருக்கு. அதனால இன்னும் நான் பண்ணுவேன், கண்டிப்பாக ஜெயிப்பேன். நான் என்ன நினச்சிட்டு இருக்கேனோ அதுபடியே நான் நடந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்புக்கு விடை கொடுத்த சமூக களஞ்சிய வானொலிக்கு மிக்க நன்றி.